அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் கூட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி மன்றத்துல அக்கா நான் கீழே வந்து பாக்குறேன்க்கா, ரைட் அக்கா நான் கீழே வர்றேங்க, கீழே வர்றேன், ஏன்னா நேராச்சுன்னு சொல்றேன், நான் கீழே வர்றேங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி மன்றத்தில் அமர்த்த வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். 10 ஆண்டு காலம் சிறப்பாக ஆட்சி செய்த நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு மறுபடியும் 5 ஆண்டு காலம் 2024 29 வரை ஏழை மக்கள், பெண்கள், விவசாய பெருமக்கள், இளைஞர்களை மையப்படுத்தி 10 ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அன்பு சகோதர சகோதரிகள், ஏன்னா இந்தியா இன்னும் வலிமையாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி இன்னும் வலிமையாக அமர வைக்கப் போகின்றோம். கடுமையான முடிவுகள் எடுப்பதற்கு, முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு, இந்த நாட்டை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்கு நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய 400 பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாக அனுமதி கொடுக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த சரித்திர தேர்தலில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த Annamalai நின்று கொண்டிருக்கின்றார் வேட்பாளராக. நிச்சயமாக நீங்கள் மோடி அவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது 400 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு மோடி அவர்களை அமர்த்தும் பொழுது அதை ஒருவனாக இந்த Annamalai யும் தேர்ந்தெடுப்பீர்கள் என்பதை முழுமையாக நான் நம்புகின்றேன். காரணம், அரசியல் என்பது ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். பண அரசியல், ஜாதி அரசியல், குடும்ப அரசியல் இருந்து வெளியே வந்து சாமானிய மக்களை மையப்படுத்தக்கூடிய அரசியல் தமிழகத்தில் வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். அது கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாகட்டும் என்பதுதான் என்னுடைய வேள்வி. அன்பு சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai யின் சின்னம் தாமரை, ஒரு மாற்றத்திற்கான சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி. அதே நேரத்தில் நம்முடைய கணியூர் ஊராட்சியை பொறுத்தவரை தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி, புதிய குடியிருப்புகள் நிறைய வந்திருக்கக்கூடிய பகுதி. ஆனா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய குடிநீர் என்பது 2001 மக்கள் தொகை அடிப்படையில பில்லூர் அணையிலிருந்து குடிநீர் பிரித்து கொடுக்கப்பட்டு வருகிறதுனால என்னன்னா குடிநீர் பற்றாக்குறை இருக்குதுங்க. நிறைய மக்கள் கணியூரில் குடியேறி கொண்டிருக்கின்றார்கள். அதனால உங்களுக்கு நான் உறுதி அளிக்கின்றேன், முதல் வேலையாக கணியூரை பொறுத்தவரை 2001க்கு பிறகு 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நம்ம கையில டேட்டா இருக்குதுங்க ஐயா. 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2024 25 வரும். அதனால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சமீபத்திய மக்கள் தொகை அடிப்படையில பில்லூர் அணையிலிருந்து உங்களுக்கு தண்ணீரை பிரித்து கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள் மட்டுமல்ல, அதை நிச்சயமாக செய்து காட்டுகின்றோம். அது ஒரு பெரிய பிரச்சனை அங்க இருக்குதுங்க. அடுத்தது பின்னண்டம்பாளையம் குக்கிராமம் 4 உள்ளாட்சி அமைப்புகளை விரிந்துள்ளது. 2014 மக்கள் வந்து ஒரே ஒரு உள்ளாட்சி அமைப்பு கொடுக்க சொல்றாங்க, 4 இடமா பிரிஞ்சு கிடக்குது. அதையும் சரி செய்து இந்த குக்கிராமத்தை கணியூர் ஊராட்சியோடு இணைக்கின்றோம். மூன்றாவது, நம்முடைய கணியூர் ஊராட்சி அருகில் இருக்கக்கூடிய நகராட்சியோடு இணைக்கப்படும் என்று சொன்ன பொழுது நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. எங்களுக்கு அது வேண்டாம் என்று அதற்கு என்னுடைய முழு ஆதரவை நான் தருகின்றேன். கனியூர் ஊராட்சியா இருக்கட்டும் ஐயா, ஒரு கிராமத்திலிருந்து ஊராட்சியா மாறி இருக்கிற ஒரு சின்ன அழகு இருக்கு. அதை தேவையில்லாமல் அதை நாம் நகராட்சியாக மாற்ற வேண்டாம். அதனால் அது ஊராட்சியாகவே தொடர வேண்டும். உங்களோடு நானும் இருக்கின்றேன் என்கின்ற என்னுடைய முழு நம்பிக்கையை உங்களுக்கு அளிக்கின்றேன் அன்பு சகோதர சகோதரிகள். அது மறந்து விடாதீர்கள். அது அரசியல் மாற்றத்திற்கு அற்புதமான வாய்ப்பு. 2024 பாராளுமன்ற தேர்தல். குறிப்பாக மோடி அவர்கள் மேலே அமரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் பேசுவதற்கு ஒரு நபர் தேவை. அது விவசாய பிரச்சனையா இருக்கட்டும் ஐயா, பவர்லூம் பிரச்சனையா இருக்கட்டும், தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், ஒரு நபர் இங்கிருந்து பேசணும். கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர் வேறு வேறு கட்சியில யாரும் பேசாம பார்லிமெண்டிலே மௌன விரதம் எடுத்து விட்டு வெளியே வந்திருக்கின்றார்கள் 5 ஆண்டுகளுக்கு பிறகு. ஆனால் நாம் இந்த முறை நிறைய பேசி சாதித்து காட்டி நம்முடைய பகுதியினுடைய வளர்ச்சிக்கு துணை இருக்க வேண்டும் என்கின்ற வேள்வியோடு உங்கள் முன்னால் வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் அதை ஆமோதித்து உங்கள் அன்பை கொடுத்து நிச்சயமாக தாமரை சின்னத்தில் வாக்களித்து ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில் ஒரு பெரும் வெற்றியை தேடி கொடுப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அது வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்களுக்கு நன்றியை தெரிவித்து நம்முடைய மூத்த தலைவர்கள் என்னோடு இருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய மாவட்ட பிரதிநிதி, மாவட்ட கவுன்சிலராக இருக்கக்கூடிய அண்ணன் கோபால்சாமி அவர்கள் என்னோடு இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த பகுதியில KRK அண்ணன் இந்த பகுதியில சுயேட்சை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக சூலூர் பை எலெக்ஷன்ல போட்டியிட்டு அண்ணன் SRA Senthil அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். உங்கள் அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கடினமான உழைப்பாளி காலையிலிருந்து என்னோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய திறமையை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு அற்புதமான திறமை இருக்குன்னு. அதே நேரத்தில் இந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர் கனியூர்ல நம்முடைய அன்பு சகோதரர் சிவகுமார் அவர்கள் இருக்கின்றார்கள். மிக கடுமையாக மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவரையும் வாழ்த்தி வணங்கி நம்முடைய மாவட்ட தொழில் பிரிவில் இருக்கக்கூடிய அண்ணன் MR Murugan அவர்கள், ரத்தன சபாபதி அவர்கள், தாமோதரன் அவர்கள், சேகர் அவர்கள், பாலசுப்ரமணியம் அவர்கள், ஜெபஸ்டின் அவர்கள், அதேபோல் நம்முடைய கிளை தலைவர்களாக ஆற்றல் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய சிவசாமி அவர்கள், லட்சுமணன் அவர்கள், சக்திவேல் அவர்கள், பாலுசாமி அவர்கள், செல்வம் அவர்கள், ராமன் அவர்கள், அண்ணன் ஆறுமுகம் அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஐயா மறந்து விடாதீர்கள். கனியூரை பொறுத்தவரை படித்தவர்கள், பண்பாளர்கள் இருக்கக்கூடிய பகுதி, தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நமக்கு தெரியும், மோடி ஐயாவோடு நாம் இருக்கும் பொழுது இன்னும் வேகமாக வளர முடியும், இன்னும் வேகமாக பிரச்சனைகள் எல்லாம் அணுக முடியும். அதனால் நிச்சயமாக நீங்கள் தாமரைக்கு வாய்ப்பு கொடுப்பீர்கள் என்ற முழு நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.